அன்புறவுகள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். இன்றைய நாள் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நிறைய பேர் வந்து அலமோதிட்டு இருந்தாங்க, எங்களுக்கான மே மாதத்துக்கான அஸ்வெசும கொடுப்பனவு வந்து தரலையே அப்படின்ற மாதிரி. அப்படி இருந்தவங்களுக்கு வந்து இப்போது என்னென்னா, சிலவங்க வந்து அந்த காசு வந்துருச்சு, எல்லாமே எடுத்துகிட்டு தான் இருக்கிறாங்க. அப்படி இருந்தும் ஒரு சிலவருக்கு வந்து அந்த காசு வந்து கிடைக்கல. அதாவது அஸ்வெசும கணக்கில் இருக்குது, பேங்க்கில் வரலை அப்படின்ற மாதிரி விஷயம் வந்து இருக்குது. அப்படி இருக்கவங்களுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ அப்படி உங்களுக்கு கிடைக்க பெறாமைக்கான காரணம் என்ன அப்படின்னு வந்து நிறைய பேர் கன்ஃபியூஸில் இருக்கிறீங்க. ஸோ நீங்கள் மேன்முறையீடு செய்யுங்க, உங்களுக்கான காசு ஏன் தரலை அப்படின்றத நீங்கள் இந்த கடிதம் மூலமாக வந்து நீங்கள் கேட்டுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதாவது இப்போ நான் வந்து ஒரு ஃபார்மேட் ஒன்று உங்களுக்கு இதில் டிஸ்பிளேயில் காட்டுறேன், எப்படி கடிதம் எழுதணும் அப்படின்ற ஒரு முறையை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து ஒரு தொழில்முறை கடிதம் அப்படிங்கிற படிவால் அதுக்கான தலைப்பு எல்லாமே வந்து தான் கடிதம் வந்து எழுத போகிறோம். இந்த கடிதம் வந்து எழுதுறதுக்கு ரொம்ப வயசான ஆட்கள் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு பக்கத்தில் இல்லை உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அல்லது கடிதம் ஓரளவு எழுதக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய பிள்ளைகள்கிட்ட கேட்டு ஹெல்ப் எடுத்து நீங்கள் வந்து இதை எழுதி ரெஜிஸ்டர் போஸ்ட் பண்ணுங்கள். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா மேலே வந்து உங்களுடைய முகவரியை போடுவீங்க. உதாரணமாக உங்களோட பேர், உங்களோட அட்ரஸ், உங்களோட முகவரி எங்கே இருக்கிறீங்க அப்படின்றத போட்டுட்டு அதுக்கு கீழே நீங்கள் என்ன போட போகிறீங்கன்னா, தலைவர் நலன்புரி நன்மைகள் சபை கொழும்பு 7 அப்படின்ற அந்த அட்ரஸை அதுக்கு கீழே எழுதிக்கிங்க. அதுக்கு கீழே என்னென்னா ஐயா அப்படின்னு போட்டுக்கோங்க. அந்த தலைப்பு அதுக்கு கீழே வரும். ஐயா அப்படின்னு போட்டதுக்கு பிறகு தலைப்பு என்ன போட போறீங்கன்னா, அஸ்வெசும கொடுப்பனவு வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படாமை தொடர்பாக. அதாவது உங்களுடைய அஸ்வெசும கொடுப்பனவு உங்களுடைய நலன்புரி கணக்குக்குள்ள வருது, ஆனால் உங்க வங்கியில வரல, பேங்க்குக்கு போனால் பேங்க்ல இல்லைன்னு சொல்லி எங்களை திருப்பி அனுப்பிடுறாங்க, உங்களுக்கு இன்னும் காசு வரலன்னு சொல்லி சொல்றாங்களா? அப்படியா இருக்கிற சந்தர்ப்பத்தில் இப்படி நீங்கள் தலைப்பு போடணும், அஸ்வெசும கொடுப்பனவு வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படாமை. ஏன்னா உங்களோட பேங்க்குக்கு தானே இந்த காசு வந்து வரல, அப்போ அது சம்மந்தமாக என்ன அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ள தானே வேணும். அதுக்காக தான் இந்த ஃபார்மெட்டில் வந்து நீங்கள் கடிதம் எழுத போறீங்க. அதுக்கு பிறகு நீங்கள் என்ன எழுத போறீங்கன்னு சொன்னால், QR, நான் இதில் கியூஆர்னு காமிச்சிருக்கிறேன். உங்களோட கியூஆர் இலக்கம் இருக்கும் தானே, அதை வந்து அதுக்கு கீழே போடுறீங்க. அதுக்கு கீழே NIC, அதாவது உங்களுடைய தேசிய அடையாள அட்டை, அதாவது ஐடென்டி கார்டு நம்பரை வந்து போட்டுக்கோங்க. அதுக்கு பிறகு நீங்கள் கடிதம் எழுத ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், மேற்படி பெயர் விலாசமுடைய நான் ஒரு குறைந்த வருமானம் பெறும் மிகவும் வறிய குடும்பத்தை சேர்ந்தவனாக இருந்த போதிலும் அஸ்வெசும கொடுப்பனவாக நீங்கள் எவ்வளோ காசு வாங்கிக்கிட்டு இருந்தீங்களோ அந்த தொகையை அங்கே போட்டுக்கோங்க. ரூபாய் மாதா மாதம் பெற்றுக்கொண்டு வந்தேன். அவ்வாறு இருந்தும் எனக்கான 2025 மே மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவானது என்னுடைய வங்கி கணக்கிற்கு வரவு வைக்கப்படவில்லை. இக்கொடுப்பனவை நம்பி எனது வாழ்வாதாரத்தை கொண்டு செல்லும் எனக்கு இக்கொடுப்பனவு கிடைக்காதது மிகவும் பொருளாதார நெருக்கடியை தோற்றுவிக்கின்றது. இதனை கருத்திற்கொண்டு எனது அஸ்வெசும கொடுப்பனவினை தவறாது பெற்று தந்துதவுமாறு மிகவும் வினயமுடன் தங்களை கேட்டுக்கொள்கின்றேன் அப்படின்னு போட்டுட்டு கீழே இப்படிக்கு உண்மையுள்ள அப்படின்னு சொல்லி உங்களுடைய கையொப்பத்தை இடுங்க. இதுதான் இந்த கடிதம் எழுதுறதுக்கான ஒரு ஃபார்மேட்டாக இருக்குது. ஸோ இந்த கடிதம் எழுதுனதுக்கு பிறகு முதல்ல நாங்கள் வந்து உங்களுக்கான அந்த அட்ரஸும் இருக்கும். என்ன அப்படின்னு சொன்னால், தலைவர் நலன்புரி நன்மைகள் சபை கொழும்பு 7 அப்படின்ற இலக்கத்துக்கு வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் போஸ்ட் பண்ணி அனுப்பிடுங்க. அப்படி அனுப்பினீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கான தகவல் ஏதாவது வர்றதுக்கான அதிக வாய்ப்பு வந்து இருக்குது. எனவே இதை மறக்காமல் நீங்கள் வந்து செஞ்சீங்க அப்படின்னா தான் உங்களுடைய பேங்க்கில் என்னத்துக்கு காசு இன்னுமே தராமல் இருக்கிறாங்க, ஏன் வரலை, எங்கேயாவது இல்லீகலாக போயிருச்சா, இல்லை அங்கேருந்தே அது தரலையா, ஸ்டாப் பண்ணியிருக்கிறாங்களா, இல்லை தந்து இங்கே ஏதாவது இஷ்யூஸ் நடந்திருக்கா அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே நீங்கள் வந்து இதை தெளிவாக செஞ்சுக்கொள்ளுங்க.